அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளையாண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழையைந்துமைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. வேதம் வல்லார்களைக் கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து என்கிற உயர்ந்த சாஸ்திரார்த்தத்தை திருப்பாவையிலே ஆறாவது பாசுரம் தொடங்கி பதினைந்தாவது பாசுரம் வரை இந்த அர்த்தத்தினுடைய பல விஷயமான பலவிதமான விஷயங்களை ஆண்டாள் நாச்சியார் நமக்கு காட்டிக் கொடுக்கிறாள். அதிலே ஆறாவது பாசுரம், நேற்றைய பாசுரத்திலே பிள்ளாய் எழுந்திராய் என்று ஒரு கோபிகையை எழுப்பினார்கள் என்று பார்த்தோம். பிள்ளாய் என்னால் அறிவிலே குறைந்தவளே, அறிவுகேடி. என்ன அறிவுகேடு அவளுக்கு? உள்ளே உறங்கி கொண்டிருந்தவளுக்கு என்ன அறிவுகேடு என்னால், பகவானை அனுபவிக்க வேண்டும் என்னால் அடியவர்களோடு சேர்ந்துதான் அனுபவிக்க வேண்டுமே தவிர தனியாக அரு அனுபவிக்கக்கூடாது. ஏகஸ்வாதுன புஞ்சீத என்று சொல்லுவார்கள். தமிழிலேயும் இன்கனி தனி அருந்தான். நல்ல உயர்ந்த விஷயம் நமக்கு கிடைத்ததானால் அதை ஏதோ பக்கத்தில் இருக்கிறவர்களோடு நாம் பகிர்ந்து அனுபவிக்க வேண்டுமே தவிர அதை தனியாக அனுபவிக்கக்கூடாது என்று தமிழிலேயும் நாம் பார்க்கிறோம். எல்லா இது பலரும் நமக்கு பெரியவர்களும் நமக்கு இதை சிறு வயது முதலே இதை சொல்லிக்கொண்டு வருகிறார்கள். அப்படி உயர்ந்த விஷயமான பகவத் விஷயத்தை நாம் அனுபவிக்க செல்லும் பொழுது நிச்சயமாக தனியாக அதை செய்யக்கூடாது. இல்லை, இப்படி கூட வைத்துக்கொள்வோம். ஒரு பெரிய ஆற்றிலே இறங்குகிறோம் என்னால், நதியிலே இறங்குகிறோம் என்னால், அப்போ தனியே நாம் இறங்கினா என்ன ஆகும்? எங்கே அங்கே பள்ளம் இருக்குது, எங்கே மீன் இருக்குது, முதலை இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு நாலு பேர் சேர்ந்து கைகோத்து கொண்டு நாம் இறங்கினோம் என்னால் ஏதோ நாம் கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருந்தாலும் மற்றவர்கள் நம்மை காப்பாற்றி விடுவார்கள் என்று இது அனுபவத்திலே பார்க்கிறோம். இப்படி பகவானாகிற இந்த பெரிய ஆறு, அவன் பெரிய தடாகம் இல்லையா, அதில் இறங்கும் பொழுது நாம் ஒரு அடியவர்கள், ஏற்கனவே பழக்கப்பட்டவர்களோடு சேர்ந்து நாம் இறங்கினோமானால் அப்போ நம்மையும் அவர்கள் ஜாகிரதையாக கரை சேர்த்து விடுவார்கள் என்று கூட நாம் இந்த ஒரு உதாரணத்தை கொண்டும் நாம் இதை புரிந்து கொள்ளலாம். அப்படி அறிவில் குறைந்தவளை எழுப்பினார்கள்.
நேற்றைய பாசுரத்திலே. இன்றைய பாசுரத்திலே பேய்ப்பெண்ணே என்று எழுப்புகிறார்கள். பேய்ப்பெண்ணே என்னால் ஒரு விஷயம் அறியாதவள் பிள்ளாய், அறிவில் குறைந்தவள். ஆனால் அதை அறிந்தும் மறந்தவளை எழுப்புகிறார்கள். இந்த விஷயம் உனக்கு ஏற்கனவே தெரியும், ஆனால் இப்போ மறந்து விட்டாய். ஏன் மறந்து விட்டாய்? ஏதாவது பேய் கீ பிடிச்சிடுத்தா உனக்கு என்ன பேய்ப்பெண்ணே என்று இந்த ஏழாவது பாசுரத்திலே ஒரு கோபிகையை எழுப்புகிறார்கள். கீசு கீசென்னெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்புங் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழலாய்ச்சியர் மத்தினால் ஓசப்படுத்த தைரரவங் கேட்டிலையோ, நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரா திரவேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்திலேயும் பொழுது விடிந்து விட்டது, நீ எழுந்திருந்து வா என்று வெளியில் இருப்பவர்கள் உள்ளே இருப்பவளை பார்த்து அழைக்கிறார்கள். மறுபடியும் அவள் கேட்கிறாள், பொழுது விடிந்ததற்கு என்ன அடையாளம் சொல்லுங்கள் என்று நேற்றைய பாசுரத்திலே கேட்டார் போலவே இங்கேயும் கேட்கிறாள். நேற்று சில அடையாளங்களை எல்லாம் சொன்னார்கள். இன்றைக்கு என்ன அடையாளம் சொன்னார்கள் என்னால் மறுபடியும் பறவை அடையாளம் தான் சொல்கிறார்கள். புள்ளும் சிலம்பினகான் என்று சொன்னார்கள். இங்கே இன்னும் ஒரு சி ஒரு குறிப்பிட்ட ஒரு பறவை கீசு கீசென்னு எங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ. ஆனைச்சாத்தன் என்று ஒரு பறவை. அந்த பறவைகளெல்லாம் இப்பொழுது ஒலி எழுப்பி கொண்டிருக்கின்றன. எப்போ அந்த பறவை ஒலி எழுப்பும் என்றால் பொழுது விடிந்தால்தான் ஒலி எழுப்பும். அதை எப்படி சொல்கிறார்கள் என்னால் வெறும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசினேன்னு சொல்லாமல் கீசு கீசு என்றெங்கும் ஆனைச்சாத்தன் என்ன அந்த கீசு கீசு கீசுன்னு அந்த பறவைகள் எல்லாம் ஒலி எழுப்புகின்றன. என்னால் கீசு கீசுனா என்ன அர்த்தம்? கண்ணனுடைய பெயரை சொல்ல வேண்டும் என்று திருவாய்ப்பாடியிலே பறவைகளுக்கு கூட ஆசை வந்து விட்டது. கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லணும்னா அதனுடைய வாயாலே அவ்வளோ சொல்ல முடியாது. அதனால கீச்சு கீச்சு கீச்சுன்னு அதுங்க அந்த பறவைகள் எல்லாம் சொல்கின்றன. கீசு கீசு என்று ஆனைச்சாத்தன் கலந்து பேசின, இது ஒரு அடையாளம்னு சொன்னாள். உடனே உள்ளே இருப்பவர்கள் என்ன சொன்னா, இங்கே எல்லாம் நீங்கள் எல்லாம் கண்ணனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள், உங்களுக்கெல்லாம் உறக்கமே கிடையாது, உணவு உறக்கம் எதுவும் கிடையாது. உங்களை பார்த்து பார்த்து அந்த பறவைகளும் உங்களை போன்றே ஆகிவிட்டன. அதனால் அதுகளும் கீசு கீசு என்று ஆனைச்சாத்தன் என்ன ஏதோ சில ஆனைச்சாத்தன் பறவைகள் உங்களை போலே ஆகிவிட்டன என்று சொன்னாலாம். அப்போ வெளியில் இருப்பவர்கள் மறுபடியும் பதில் சொன்னார்கள், என்ன ஏதோ சில பறவைகள் ஒலி எழுப்பினன்னு நாங்கள் சொல்லலையேம்மா என்று எங்கும் ஆனைச்சாத்தன் எல்லா இடத்திலேயும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவன் கேட்டிலையோ. ரொம்ப அழகான வார்த்தை. கலந்து பேசினேன்னா என்ன அர்த்தம்? ஆனைச்சாத்தன் என்கிற பறவை அது ஜோடி ஜோடியாக இருக்குமா, அது ஜோடியோடு சேர்ந்து கலந்து கலந்து அவைகள் அந்த சத்தத்தை எழுப்பும். ஆனால் நீ என்ன பண்ணுகிறாய்? இன்னும் எங்களோடு கலக்காமல் தனியாக பகவத் அனுபவம் பண்ணி கொண்டிருக்கிறாய். பறவைகள் கூட தெரிகிறது கலந்து தான் பேசணும்னு, ஆனால் நீ உனக்கு தெரியவில்லையே, அது நீ மறந்து விட்டாயே. அறிவற்ற பறவைகள் கூட தெரிந்த விஷயம் உனக்கு தெரியவில்லையே. கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ, அதனுடைய துவனி உன்னுடைய காதுக்கு விழவில்லையா? என்னால் அவள் ஒப்புக்கொள்ளவே இல்லை அடையாளத்தை. சரி, வேறு அடையாளம் சொல்லி பார்க்கலாம். என்ன சொன்னா? காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழலாய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவங் கேட்டிலையோ. பேய்ப்பெண்ணே அவளை கூப்பிடுகிறார்கள். இது தெரிந்து கூட, கலந்து பேசணும்னு தெரிந்து கூட அதை மறந்திருக்கிறாயே. சரி, இந்த அடையாளத்தை பாரு. காசும் பிறப்பும், அந்த இடையர்களுக்கே உண்டான சில விசேஷமான ஆபரணங்கள், காசு பிறப்பு, அச்சுத்தாலி ஆமைத்தாலி என்னெல்லாம் அதற்கு பேர் சொல்லுவார்கள். அந்த காசும் பிறப்பும் கலகலப்ப, கலகலகலன்னு சத்தம் எழுப்புறது. நான் தயிர் கடையும் பொழுது கையை நல்லா மத்தை தயிரிலே விட்டு அதை கடையணும் இல்லையா வேகமாக. இப்போ கடையும் பொழுது ஆபரண சத்தம் அப்படி வருது. காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து, நல்லா கையை உள்ளே அவர்கள் அந்த தயிர் பானையிலே கையை விட்டு வாச நறுங்குழல் ஆய்ச்சியர், இந்த வேகமாக தயிர் கடையும் பொழுது அவர்கள் கூந்தல் அப்படியே அவிழ்ந்து விட்டன எல்லாம். அப்படி அவிழ்ந்து விட்ட பிற்பாடு என்ன ஆறுது? வாசம் வீசுகிறது. ஏன்னா வேகமாக கடைஞ்சிட்டே இருக்கும் பொழுது இந்த கூந்தலை முடியறதுக்கு நாம் எடுத்துட்டோம்னா இந்த வேலை கெட்டு போயிடும். அதனால் அந்த வா குழல் அவிழ்ந்தாலும் பரவாயில்லை, கடைந்து கொண்டே இருக்கலாம். வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ. அது எவ்வளோ பெரிய சத்தம் திருவாய்ப்பாடியிலே. அங்கே பஞ்சலட்சம் குடிப்பெண்கள்னு சொல்கிறாளே, அத்தனை பேரும் சேர்ந்து ஒரே சமயத்தில் தயிர் கடைஞ்சால் அப்போ எவ்வளோ பெரிய சத்தம் கேட்கும். உத்காயதீனாம் அரவிந்த லோச்சனம் பிரஜாங்கனானாம் திவம் அஸ்பிருகத்வனிஹி என்ன இங்கே இவர்கள் பண்ணக்கூடிய அந்த ஓசையானது பரமபதம் வரைக்கும் கேட்கறது, தேவலோகத்தை எல்லாம் தாண்டி கேட்கறதுன்னு சொல்கிறான். அத்தனை பேர் சேர்ந்து ஒன்னா தயிர் கடைந்தால் எப்படி எவ்வளவு சத்தம் கேட்கும். என்ன வாசன் அருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ அப்படின்னு சொன்னாள். உள்ளே இருப்பவள் சொல்றா, மா பொழுது விடிந்ததற்கு அடையாளம் சொல்லுங்கோன்னு சொன்னேன், நீங்கள் என்னமோ அவள்லாம் தயிர் கடையிறா கேட்கலையா அப்படின்னு கேட்குறேன். தயிர் கடையிறதுக்கும் பொழுது விடிந்ததற்கும் என்ன சம்பந்தம் எனக்கு புரியலையேன்னு சொன்னான். உடனே வெளியில் இருப்பவர்கள் சொன்னா, அம்மா உனக்கு தெரியாதா, நீ இந்த ஊரில் தானே பிறந்த, தயிர் கடையணும்னா அதுக்கு ஒரு நேரம் இருக்கிறது, எல்லா நேரத்துலையும் நாம் போய் அதெல்லாம் பண்ணிட முடியாது. காலங்கார்த்தால அந்த பிம்மால நாம் அந்த வேளையிலே தயிர் கடைந்தால்தான் வெண்ணெய் நன்றாக திரண்டு வரும். மத்தியானம் வெயில் வந்த பிற்பாடோ இல்லை சாயங்காலம் காத்தடிக்கும் பொழுதோ நாம் பண்ணால் வெண்ணெய் திரண்டு வராது. அதுக்குன்னு ஒரு சமயம் இருக்கிறது. இப்போ படிக்கிறதுக்குன்னு சொன்னால் அதுக்குன்னு ஒரு சமயம், காலங்கார்த்தால தான் படிக்கணும். வேதாத்தியனம் பண்ணணும்னு சொன்னால் அது காலங்கார்த்தால தான் பண்ணணும். இப்போ காலங்கள்லாம் மாறிவிட்டது. நல்லா ராத்திரி படிக்கிறேன்னு சொல்கிறா பசங்கள்லாம். நான் இப்போ நல்லா ஏறுமான்னா ராத்திரி படித்தா நன்னா ஏறினா இப்போ கார்த்தால காலங்கார்த்தால படித்தா இன்னும் நன்னா ஏறும் நாம் நினைத்து கொள்ள வேண்டும். அப்படி எல்லாம் தயிர் கடையறாளே, இந்த சத்தம் உனக்கு கேட்கலையா அப்படின்னா, ஆ இதெல்லாம் எனக்கு நன்னா தெரியும், நீங்கள் சொல்கிற விஷயமெல்லாம் எனக்கு நன்னா தெரியும். திருவாய்ப்பாடியில் எத்தனை மாடுகள் இருக்கின்றன, அவெல்லாம் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள்னு இப்போதான் நீங்கள் சொன்னீர்கள். அவ்வளவு பால் அவ்வளவு தயிர் இருக்குது. அத்தனை தயிரையும் கடையணும்னு சொன்னால் ஏதோ கார்த்தால அரை மணி காலம் ஒரு மணி காலம் மட்டும் பண்ணால் அது தயிர் கடைஞ்சி முடிக்கவே முடியாது. இப்போ என்ன பண்ணணும்னா நாள் பூரா கடைஞ்சுட்டே இருக்கணும், வேறு வேறு காரியமே பார்க்கக்கூடாது. நாள் பூரா தயிரையே கடைஞ்சிட்டு இருக்கணும். திருவாய்ப்பாடியில் வேறு வழி இல்லை. நான் அவ்வளவு குடங்குடமாக கடலையே இட்டாலும் நிரப்பும் பசுக்களாயித்துன்னு சொல்லிட்டான். அவ்வளவு தயிர் இருக்கும் பொழுது ஒரு மணி காலம் கடைஞ்சா போகாது. திருவாய்ப்பாடியிலே இருபத்தி நாலு மணி காலமுமே தயிர் கடைஞ்சுட்டே தான் இருப்பா. அதனால் இதை ஒரு அடையாளமாக நாம் கொள்ள கொள்ள முடியாது. தயிர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிர் ரவம் கேட்டிலையோ, அடையாளமாக கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டான். அப்போ இவளை பார்த்து, உள்ளே இருப்பவளை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னா. என்ன சொன்னா? நாயக பெண் பிள்ளாய் அம்மா, நீ வராமல் நாங்கள் போக முடியாது, நீ தான் எங்களுடைய கூட்டத்திற்கே தலைவி. கூட்டம்னு இருந்தா, எங்களுடைய கோஷ்டின்னு இருந்தா அதுக்கு தலைவி வேண்டாமா, நீ தான் நாயகம். நாயகம்னா என்ன சொல்றது? ஒரு பெரிய ஹாரம் நெக்லஸ்ன்னு போட்டுக்கிறாளே, அதில் நடுவில் ஒரு பெரிய கல் இருக்கும், அதுக்கு தான் நாயக கல்லுன்னு பேர். அந்த கல் இல்லாமல் வெறும் ஹாரத்தை போட்டுண்டா இப்போ என்ன சொல்லுவா பார்க்குறவாள்லாம், என்ன ஹாரத்தை காணுமே, நாயக கல்லை காணுமே அப்படின்னு. இத்தனை கல் இருக்குன்றது யாருடைய கண்ணுக்கும் தெரியாது. ஆனால் ஒரு கல் இல்லை என்பது குறையாக எல்லோருக்கும் தெரிந்துவிடும். அப்படிப்பட்ட நாயக பெண் பிள்ளாய் நீ, நீ இல்லாமல் நான் நாங்கள் போக முடியாது, தயவு செய்து நீ வர வேண்டும் என்று எழுப்பினார்கள். சரி, நான் வர வேண்டுமா? போய் நாம் எல்லாரும் என்ன பண்ண போகிறோம் என்னால், நாராயணன் மூர்த்தி, நாராயணனான எம்பெருமான் அவன் நம்முடைய திருவாய்ப்பாடியிலே வந்து அவதரித்திருக்கிறான். நாராயணன் மூர்த்தி கேசவன் கேசவன் சொன்னான். கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. கேசவனால் என்ன அர்த்தம்? பல அர்த்தங்கள் இருக்கிறது. இங்கே என்ன அர்த்தம் என்னால், கேசி என்கிற அசுரனை கொன்றவன். அவன் எத்தனையோ அசுரர்களை அனுப்புகிறான் கம்சன். அதில் கடைசியாக வந்தவன் யாருன்னா கேசவன், அதான் கேசி என்கிற அசுரன். அப்போ கடைசியாக வந்த அசுரன் அவனும் தொலைந்தான்னு சொன்னா இவாளுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம், அப்பா இனிமே யாரும் இல்லை என்ன ஒரு சந்தோஷம். அப்படிப்பட்ட கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. கண்ணபிரானை போய் பாடப்போகிறோம், ஆனால் அது கூட உனக்கு தெரியாமல் நீ இன்னும் கிடந்து கொண்டிருக்கிறாயே, உறங்கி கொண்டிருக்கிறாயே. நீ என்ன பண்ணணும்னா, தேசமுடையா இத்திர, எவ்வளவு தேஜஸை உடையவள், எங்களுக்கெல்லாம் தலைவியா இருக்கணும்னா அப்போ உன்னுடைய பெருமை எப்படிப்பட்டது, உன்னுடைய தேஜஸ் எப்படிப்பட்டது, நீ இன்னும் கதவடைத்து கொண்டு உன்னுடைய அந்த தேஜஸான முகத்தை நாங்கள் பார்க்க விடாமல் நீ செய்கிறாயே, உன்னுடைய முகத்தை தேஜஸை நாங்கள் பார்க்க வேண்டாமா? நீ வந்தாதான் எங்களுக்கெல்லாம் கூட ஒரு தேஜஸ் ஏற்படும், உன்னுடைய தேஜஸ் மூலமாக எங்களுக்கும் ஒரு ஒளி ஏற்படும். ஆனால் அதுக்கு முதல்ல நீ என்ன பண்ணணும்னா உன்னுடைய கதவை திறக்க வேண்டும். தேசமுடையாய் திற. நாம் எல்லோரும் சேர்ந்து நோன்பு நோற்கலாம் என்று அந்த உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு கோபிகையை இந்த ஏழாவது பாசுரத்திலே அழைக்கிறார்கள். இந்த பாசுரத்திலே அனுபவிக்கப்படுகின்ற திவ்ய தேசம், நான் அந்த வர்ணனையை பார்த்தாலே தெரிகிறது, இது திருவாய்ப்பாடி என்கிற திவ்ய தேசத்தை தான் ஆண்டாள் அனுபவிக்கிறாள். வடதேசத்திலே இந்த ரெண்டு திவ்ய தேசங்கள், வட மதுரைன்னு ஒன்று, திருவாய்ப்பாடின்னு ஒரு திவ்ய தேசம். ஆய்ப்பாடினா இன்னைக்கு இந்த கோகுலம்னு சொல்கிறோம். கோகுலம், திருவாய்ப்பாடி, கோகுலம், கோவர்தனம், பிருந்தாவனம் என்ன எல்லாம் சேர்த்து ஒரு திவ்ய தேசம். அந்த திவ்ய தேசத்திலையும் வடமதுரையிலே நாம் அனுபவித்தார் போலே அங்கே ஏதாவது ஒரு கோயில் இருக்கா, பெருமாள் இருக்காரான்னா அதெல்லாம் நாம் தேடவே வேண்டாம். அந்த விரஜ பூமின்னு சொல்லுவார். கண்ணனும் கோபிகைகளும் எல்லாம் ஒன்றாக வாழ்ந்த இடம் அது. கண்ணனுடைய காலடிப்பட்ட மண் துகள்கள் இருக்கக்கூடிய இடம். அங்கே போய் அந்த விரஜ பூமியில போய் நாம் நின்னாலே போகிறோம். இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுறான்னா அந்த விரஜபூமியிலே போய் இந்த கண்ணபிரான் ராசக்கிரீடை ஆடின இடம்னு சொல்கிறா, அங்கே வெண்ண திருடின இடம், யசோதையன் நந்தகோபருடைய திருமாளிகை என்ன இந்த எல்லா இடத்தையும் பார்த்து போயிட்டு வருவார்கள். இங்கே ஒரு இடத்துல நிறைய மண் இருக்கும், அந்த மண்ணில் போய் எல்லாரும் புரளுவோம். ஐயோ கண்ணபிரான் காலடிப்பட்ட மண்ணாச்சே இது, கண்ணபிரான் திருவடிப்பட்ட மண்ணுன்னு அதை எடுத்து உடம்பெல்லாம் பூசிக்கொண்டு இந்த தலையிலே தரித்து கொண்டு அதில் அப்படியே விழுந்து புரளுவார்கள். அவ்வளோ கிருஷ்ண பக்தி, உண்மையான கிருஷ்ண பக்தி அந்த இடத்துல நாம் பார்க்கலாம். கோவர்தனம், கோகுலம், விருந்தாவனம் என்ன எல்லா இடத்துலையும் அங்கே பக்தர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். அந்த ஆய்ப்பாடியிலே நடக்கக்கூடிய காட்சியைத்தானே இங்கே வர்ணிக்கிறார். காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ அப்படின்னு சொன்னாலே, கீசு கீசு என்னெங்கும் ஆனை சாத்தன் என்று நாராயணன் மூர்த்தி கேசவன். அந்த கேசி வதம்ன்றது நடந்தது எங்கே? இந்த ஆய்ப்பாடியிலே. என்ன எல்லாம் பார்க்கும் பொழுது என்ன தெரிகிறது? திருவாய்ப்பாடி என்கிற திவ்ய தேசம், வடதேசத்திலே வடநாட்டிலே இருக்கக்கூடிய திருவாய்ப்பாடி என்கிற திவ்ய தேசத்தை இந்த பாசுரத்திலே ஆண்டாள் அனுபவித்தார் என்று காஞ்சி சுவாமியருடைய நிர்வாகம். தொடர்ந்து அனுபவிப்போம் பாசுரார்த்தங்களையும் திவ்யதேச அனுபவங்களையும். இணைந்திருங்கள் astroved tamil யூடியூப் சேனலிலே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.